ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதினாறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? கூடுதல் பூஜ்ஜியம் வருமாறு பத்து ஜோடி ஓரிலக்க எண்கள் முழுக்களை எழுத முடியுமா? ஒரு ஜோடினா ஒரு எண் தான் இருக்கணும், ஓரிலக்க எண் பத்து எழுதணும். ஆனால் ஆன்சர் வந்து பூஜ்ஜியம் வரணும் உங்களுக்கு. அது பாருங்கள், ஒன்று எடுக்கிறோன்னா அது ஒரு எதிர்குறி என்னது? கழித்தல். கழித்தல் ஒன்று எடுத்திங்கன்னா அது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது நம்ம வந்து அதோட எதிர்மறை எடுத்துக்கினே போனீங்கன்னா ஆன்சர் வரும். பத்து எழுதணும்னா ஓர் இலக்க எண் தான் எழுதணும். பாருங்கள், கழித்தல் ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் கழித்தல் ரெண்டு கூட்டல் ரெண்டு கூட்டல் கழித்தல் மூணு கூட்டல் மூணு கூட்டல் கழித்தல் நாலு கூட்டல் நாலு கூட்டல் கழித்தல் அஞ்சு கூட்டல் அஞ்சு is equal to zero. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜீரோ. கழித்தல் ஒன்று கூட்டல் ஒன்று ஜீரோ, கழித்தல் ரெண்டு ரெண்டு ஜீரோ, கழித்தல் மூணு மூணு ஜீரோ, கழித்தல் நாலு நாலு ஜீரோ, கழித்தல் அஞ்சு கூட்டல் அஞ்சுன்னா ஜீரோ தான் வரும். அப்போ எல்லாமே ஆன்சர் ஜீரோனா இதுவும் ஜீரோ தான். அப்போது என்ன எழுதலாம்? இவ்வாறு ஓர் எண்ணையும் அதன் எதிர் மறையும் எடுத்துக்கொள்ளலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.